எல்லாற்ற வாட்ஸ்அப்புக்கும் லிங்க் வருதா? அப்போ லிங்கண்ட உடனே நான் நேற்று காய்ச்ச வீடியோ பற்றி கேட்கக்கூடாது, சரியோ? இது வேற லிங்க். 1 லட்சம் ரூபா தாராங்களாம். அரும்புறமா எல்லாட்ட வாட்ஸ்அப்புக்கும் மெசேஜ் வருதா, லிங்கை கிளிக் பண்ணி உள்ளுக்க போனோம் 1 லட்சம் ரூபா அக்கௌண்ட்டுக்கு வருதுன்னு சொல்லி. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், என் சிநேகத்திட்ட போய் நான் கேட்பேன், மச்சான் ஒரு 180 ரூபா காசு இருக்கு, ஒரு அவசர தேவை ஒன்றுக்கு தாரான்னு கேட்பேன். அவன் அந்த 180 ரூபா காசு கேட்டதுக்கு 100 விளக்கம் சொல்லுவான். என்ன மயிரடா போது உனக்கு இந்த காசும் வேண்டாம் ஒரு அறுப்பும் வேண்டாம் என்று பேசாம போயிடுவேன். அதில் அவ்வளோ பெரிய வீடு உடஞ்சு கிடஞ்சு வெள்ள நிவாரணம் பண்ணுறதுக்கே பெரிய பிரச்சனை போகுது. அதுலேயும் 25,000 ரூபா பத்தாண்டு கொஞ்சம் பேர் அதுலேயும் ஒழுங்கான நிவாரணம் வரையிலையே அரசாங்கம் அந்த காசை கொடுக்கல, யாருன்னு சொல்லியும் தெரியாது. அப்போ ஆறு ரூபா இந்த 1 லட்சம் ரூபா காசை கொடுக்க போகிற கட்ட உள்ளண்ட கேள்வி எல்லாருக்கும் இருக்குது. நானும் எனக்கு கொஞ்சம் முதல் 2-3 அனுபவங்களால் வந்து சில சில விஷயங்களை தெரிஞ்சு கொண்டால வந்து அவசரப்பட்ட லிங்கம் அமத்தையில லிங்கம் அமர்த்தினா அம்மட்ட சிறி சிரிச்சு கொண்டு கிடக்க வேண்டியதுதான். என்னன்னு சொன்னால், இந்த காலத்தில் இந்த ஹேக்கிங் ஹேக்கிங் என்று சொல்லி ஏற்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்கல்லோ. இவங்கள் வந்து எங்கிற விஷயங்களை திருடுறதுக்கும் எங்கிற ஆதாரங்களை எங்களுக்குரிய பர்சனல்களை எடுக்கிறதுக்கு முக்கியமான சாமான் என்ன சொல்லுங்க அப்போ இந்த லிங்கு கர்மங்களை அனுப்புவாங்க. சரியோ? நீங்கள் 1 லட்சம் ரூபா வருது 50,000 வருதுன்னு சொல்லி அவசரப்பட்டு உள்ளுக்க போய் எல்லாத்தையும் பதிஞ்சீங்களோ சிரிச்சு கொண்டிருக்க வேண்டியதுதான். பேசி யோசிப்பீங்க, அட்டே இது எனக்கு நான் இந்த மெமரிக்காக எடுத்த வீடியோ வர இது என்ன நெட்டில் கிடக்கண்டு யோசிப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த மாதிரி லிங்குகள் வந்து யாரும் வந்தால் இப்போ கீல்ஸோ வேறு கேஎஃப்சியில் ஆஃபரோ இல்லை டயலாக்ல ஆஃபரோன்னு சொல்லி வந்தால் எல்லாருமே இதுக்கு முன்ன அறிவித்தல் பார்த்துருப்பீங்க. இப்போ ஃபேஸ்புக் வந்தால் www.facebook.com என்ற மாதிரி இருக்கும். இல்லாட்டி அந்த நிறுவனத்தால் ஒஃபிஷியல் பேஜில் ஒஃபிஷியலாக வந்த ஒரு அறிவித்தல் வரும். ஏன் எதுக்குன்ட்டு யாருமே ஒரு லிங்க் அனுப்பி வைக்க காசு தேவைக்காகவோ இல்லாட்டி வேறு அலுவலுக்காகவோ சில ஆட்கள் வந்து என்ன இருக்குன்ட்டு போய் பாப்பினம் பாப்போம்னு யோசிச்சு போய் பிடிபடுற ஆக்களும் இருக்கணும், மாட்டுப்படுற ஆக்களும். இதே தனியாக உங்களுடைய புகைப்படங்கள் மற்ற அது ப்ரைவேட்டான விஷயங்கள் அதில் தாண்டி உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுகள் உங்களுடைய முகநூல் கணக்குகள் என்று ஏகப்பட்ட திருட்டுகள் நடக்கும். அவதானமாக இருக்கும். சிக்கினா சிட்டிச்சு கொண்டு கிடக்க வேண்டியதான் சின்ன கிளி. சரியோ? பார்த்துக்கொள்ளு.